மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? புத்தி கூர்மையுடன் செயல்படும் மிதுன ராசிக்காரர்களை, கடந்த சில வருடங்களாக உங்களுடைய வாழ்வில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. குறிப்பாக கடந்த 2 வருடங்களாக கண்டகச்சனி நடந்து கொண்டிருந்ததால் உங்களுடைய உடல் நலம், மனநலம், திருமண வாழ்க்கை, தொழில், உத்தியோகம் போன்றவை மிக கடுமையான பாதிப்புகளுக்கு உட்பட்டு இருந்தது. குறிப்பாக 2020வது வருடம் மிகவும் கடுமையான சோதனையான ஒரு ஆண்டாகவே இருந்தது. வரக்கூடிய 2021வது ஆண்டு நன்றாக இருக்குமா? உங்களுடைய உடல்நலம், திருமண வாழ்க்கை, தொழில், உத்தியோக முன்னேற்றம் ஏற்படுமா? பணவரவு எப்படி இருக்கும்? வீடு கட்ட முடியுமா? சொந்த வீடு வாங்க முடியுமா? இப்படி அடுக்கடுக்காக கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். உங்கள் கேள்விக்கான பதில் என்ன என்பதை சற்று விளக்கமாக காணலாம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் சனி பகவான் அஷ்டமச்சனியாக மகர ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். 2021வது வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனியும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். 6ஆம் இடத்தில் கேதுவும் 12ஆம் இடத்தில் ராகுவும் உள்ளனர். அஷ்டமத்து சனி வருடம் முழுவதும் இருப்பதால் வாழ்வில் சில சவால்களை சந்தித்து வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. 8ஆம் இடத்தில் உள்ள சனி பகவானால் சில பாதிப்புகள் இருக்கும் என்றாலும் ஏப்ரல் மாதம் ஏற்படும் குரு பெயர்ச்சியால் நல்ல முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். பணவரவு, செல்வச் செழிப்பு ஏற்படும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உடனுக்குடன் தீர்வும் கிடைக்கும். தெய்வ பலம் உறுதுணையாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த 3 வருடங்களாக உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மிக கடுமையான பிரச்சனைகள் இருந்தது. அதுவும் குறிப்பாக 2026வது வருடத்தில் அதிகமான நெருக்கடிகள், சிரமங்கள் உத்தியோகத்தில் இருந்தது. சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு வேலையிலே கவனக்குறைவு இருந்ததன் காரணமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். நிறைய பேருக்கு வேலையில கடுமையாக உழைத்தும் எதிர்பார்த்த இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்காமல் மிகப்பெரிய ஏமாற்றமாகவே இருந்தது. 2021வது வருடத்தில் உங்களுடைய மிதுன ராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். இன்டர்வியூ சக்சஸ் ஆகிறது. புதிய வேலை கிடைக்கிறது. ஜாப் சேஞ்சஸ் இதெல்லாமே ஜனவரி, பிப்ரவரி, ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு நடக்கும். ஏப்ரல் மற்றும் மே மாசங்களில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவானுடைய நிலை உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளாவே இருக்கு. அதுவும் தவிர குரு மங்கள யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களோட ஜென்ம ராசிக்கு ஏற்படுறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நேரம்.
இந்த ஏப்ரல் மே மாதங்களில் new job, job changes, promotion, increment, rewards, incentive இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் குருமங்கள யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உத்தியோகத்தில் உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். உங்களுக்கு முழுமையான ஒரு சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களோட ஜாபை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உள்ள பீரியட் வந்து ரொம்ப சவாலான ஒரு காலகட்டமாக வந்து இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் வேலையில் வந்து நெருக்கடி, சிரமங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். மிதுன ராசிக்காரங்களோட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் தொழில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் உற்பத்தி திறன் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம் ரொம்ப லாபகரமாகவே இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். அனைத்து தொழில் துறையினருக்கும் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய தொழில் துவங்குவதற்கான பண உதவி வந்து கிடைக்கும். புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். செப்டம்பர் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உள்ள ஒரு காலகட்டங்கள் உங்களுடைய தொழிலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமான முதலீடுகளை தவிர்த்து விடுதல் நலம். உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் வெற்றி பெற பிரதி சனிக்கிழமை தோறும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது உங்களுக்கு தொழில் ரீதியாக நன்மைகளை தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது வருடத்தில் வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக வீடு கட்ட முயற்சி செய்தும் அதுக்கு வந்து தடங்கள் வந்து ஏற்பட்டது. பொருளாதார சிக்கல் காரணமாக சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு முயற்சியும் தடை வந்து ஏற்பட்டது. சிலருக்கு தங்களுடைய பழைய சொத்துக்களை விற்க முயற்சி செய்தும் முடியாமல் போனது. பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு இருந்தது. 2021வது வருடத்தில் உங்களுடைய சொந்த வீடு கனவு வந்து நனவாகும். பாதியில் நின்று போன உங்களுடைய வீட்டை கட்டி முடிக்க பணம் வந்து கிடைக்கும். உங்களுக்கு பழைய சொத்துக்களை நல்ல லாபகரமான விலையில் விற்க முடியும். புதிய நிலபலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏப்ரல் மாதம் முதல் குரு பகவான் 9ஆம் இடத்திலே சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. ஏப்ரல், மே, ஜூலை மாதங்களில் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் புதிய வீடு வாங்க, வீடு கட்ட, பிளாட் அபார்ட்மெண்ட் வாங்க, பண்ணை நிலங்கள் வாங்க, தங்க நகைகள் வாங்க, புதிய லேண்ட் ரிஜிஸ்டர் செய்யும் யோகமும் உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து அபிவிருத்தி அடையும். எதிர்பாராத திடீர் தனயோகம் உங்களுக்கு வந்து ஏற்படும். தசாபுக்திகள் ரொம்ப அதிர்ஷ்டமாக உள்ளவர்களுக்கு தங்கம், வெள்ளி, நவரத்னங்கள் வந்து கிடைக்கும். சிலருக்கு பகலாவாசியாகும் யோகமும் வந்து அமையும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய அடிப்படையில் மார்ச், ஜூன், செப்டம்பர் மாதங்களில் தாராளமான பண வரவையும் பொருள் வரவையும் தருவார்.
வீட்டிற்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ், அழகு சாதனங்கள், வாசனை பொருட்கள், விலை உயர்ந்த புதிய செல்போன், லேப்டாப், புதிய நவீன ரக கார் வாங்கும் யோகமும் உங்களுக்கு வந்து அமையும். மார்ச், ஜூன், செப்டம்பர் மாதங்களில் செல்வ நிலையில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். கையில் காசு பணம் தாராளமாக நடமாடும். பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வந்து ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது வருடம் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் மிகவும் அதிகமாகவே ஏற்பட்டு கடன் வாங்குகிற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. சிலருக்கு பழைய கடன்களை அடைக்கிறதுக்கும் சரியான பண வரவு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் கண்டிஷன், லோன் ப்ராப்ளம்ஸ் 2021வது வருஷத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஃபினான்ஷியல் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய லோன் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து குறையும். 2021வது வருஷத்தின் ஆரம்பமே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல கடனுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகமாகிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருப்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக வந்து அமையிறது. 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு அமைப்பு. உங்களுடைய பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு ஜனவரி, ஏப்ரல், மே மாதங்களில் நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். ஏப்ரல் மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சியால் உங்களுடைய ஃபைனான்சியல் கண்டிஷன்ஸ் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்து ஆகும். நல்ல வருமானம் வந்து ஏற்படும். உங்களுடைய ஃபினான்ஷியல் ஹாரோஸ்கோப் படி ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு குரு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இதனால உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான வழியும் வந்து பிறக்கும். அடகு வைத்த உங்களுடைய சொத்துக்களை, நகைகளை மீட்பதற்கு மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். பண உதவியும் வந்து கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட முறையில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். பொதுவாக உங்களுக்கான கடன்களை நீங்கள் வாங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக வந்து இருக்கணும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடனுக்குடன் வந்து பேங்க் லோன், தனிப்பட்ட முறையில் கடன்கள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு லோன் வாங்குறதுக்கு அப்படின்னு சில லோன் ஆப்ஸ்லாம் வந்து ஆன்லைனில் வந்து இருக்குது. அஷ்டம சனி உங்களுக்கு நடக்கும்போது நீங்கள் வாங்கக்கூடிய கடன்கள் வந்து பல மடங்கு வந்து பெருகி கொண்டே போகும் அப்படின்னு புராதனமான ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் லோன் வாங்கும்போது ரொம்ப கூடுதல் எச்சரிக்கையாகவும் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். மிதுன ராசிக்காரங்களுக்கு 2021வது ஆண்டு love relationship, living together relationship வந்து எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் புத்திசாலித்தனம் நிறைந்தவங்களாகவும் நல்ல அழகான பேச்சு திறமை உடையவர்களாகவும் எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ரசிப்புத்தன்மையும் நகைச்சுவை உணர்வும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். தனக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பற்றிய நிறைய கனவுகளோடும் கற்பனைகளோடும் இருப்பாங்க.
மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரமாகவே லவ்ல வந்து ஈடுபடுவாங்க. தனக்கு வரக்கூடிய ஒரு துணை நல்ல புத்திசாலித்தனம் நிறைந்தவங்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மேஷம், சிம்மம், துலாம், கும்பம் ராசியிலே பிறந்தவங்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள் ஏற்ற துணையாக வந்து இருப்பாங்க. குறிப்பாக மிதுன ராசிக்கு துலாம் கும்ப ராசிக்காரங்க மேலே எப்பவுமே ஒரு அட்ராக்ஷன் வந்து இருக்கும். கடந்த சில வருஷங்களாக மிதுன ராசியை சேர்ந்த சில பேருக்கு லவ் மேரேஜ் வந்து நடந்தது. சில பேருக்கு லவ்ல வந்து பிரேக்கப் ஆகி இருந்தது. வரக்கூடிய 2021வது வருஷத்துல மிதுன ராசிக்காரங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி முக்கியமான சில நிகழ்வுகள் வந்து நடக்கக்கூடிய வருஷமா வந்து அமையப்போகுது. சில பேருக்கு சந்தோஷமான அனுபவங்கள் வந்து கிடைக்கும். சில பேருக்கு அவங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான எண்ணங்கள் வந்து நிறைவேறும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய 2021வது வருஷத்துல சில பேருக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் வந்து ஏற்படும். ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்களுக்கு அவங்க விரும்பக்கூடிய ஒரு நல்ல துணை வந்து கிடைக்கும். லைஃப்பில் தனக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், கம்பெனியன்ஷிப் வேணும் அப்படின்றவங்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் அதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். உங்களுக்கான சரியான துணையை இந்த மாதங்களில் நீங்கள் வந்து மீட் பண்ணுவீங்க. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மே, ஜூன், செப்டம்பர் மாதங்கள் லவ் லைஃப் வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து கிடைக்கும். லவ் லைஃப்பில் இது ஒரு பீக்கான ஒரு டைம் தான். ஏற்கனவே ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் மேரேஜ் வந்து பண்ணலாம். இப்போ சொன்ன இந்த 4 மாதத்தில் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஒரு அருளாசிகள் வந்து கிடைச்சி அவங்களுடைய மேரேஜ் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து அமையும். ஏப்ரல், ஜூலை மாதத்தில் மிதுன ராசிக்கான லவ் ஹாரோஸ்கோப் படி பிருகு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இதனால் ஏற்கனவே லவ்வில் கமிட் ஆனவங்களுக்கும் பரஸ்பரம் நெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். லவ்வில் வந்து ஒரு அர்ப்பணிப்பு தன்மையோடு வந்து இருப்பாங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பில், லவ் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு சிக்கல்கள் நிறைந்த மாதமாக வந்து அமையிறது. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்பட்டு வந்து விலகிடும். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லவ் ரிலேஷன்ஷிப்பில் 2021வது வருஷத்தில் ஒரு நல்ல சந்தோஷமான உறவுகளோட செலிப்ரேட் வந்து பண்ணுவாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். இனிமையான உணர்வுகளோட 2021வது வருஷத்தில் ட்ராவல் வந்து பண்ணுவீங்க. ஏற்கனவே லிவிங் டுகெதராக இருக்கிறவங்களுக்கும் 2021வது வருஷத்தில் ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். மேலும் உங்களோட லவ் லைஃப்பில் பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங் டைமில் உங்களோட துணையோடு நீங்கள் வந்து உங்களுடைய நல்ல நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
மேலும் உங்களோட லவ்ல நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு எல்லோ கலரை பயன்படுத்துறது ரொம்ப நன்மைகளை தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் திருமணம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடந்த 2.5 வருடங்களாக கண்டகச்சனியின் காலம் உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தது. இதனால் மிதுன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தது. சிலருக்கு விவாகரத்து, பிரிவினை என ஏற்பட்டு இருந்தது. இன்னும் சிலருக்கு திருமண தடை இருந்தது. குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தது. நடக்க வேண்டிய சுப காரியங்களுக்கும் தடைகள் ஏற்பட்டிருந்தது. இதனால் மனதிலே கவலையும் மன அழுத்தம் போன்றவையும் அதிகமாகவே இருந்தன. பெற்றோர்களின் பேச்சை மீறி சிலர் காதல் திருமணம் செய்து கொண்டனர். பெற்றோர்களுக்கு தங்களுடைய குழந்தைகளால் மன வருத்தம், மன நிம்மதி குறைவு ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. சகோதர சகோதர வகையிலும் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்து வந்தது. அஷ்டமத்து சனியின் காலம் 2021வது ஆண்டு முழுவதுமே உள்ளது. இதனால் சில பாதிப்பான பலன்கள் ஏற்பட்டாலும் ஏப்ரல் மாதம் 9ஆம் இடத்தில் வரும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரையிலும், செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரையிலும் உள்ள காலகட்டங்களில் மிதுன ராசியைச் சேர்ந்த சிலருக்கு தவறான சில தொடர்புகள் ஏற்படும். இதனால் திருமண வாழ்வில் குழப்பம், பிரிவினை என அமையும். இந்த காலகட்டங்களில் பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. இதனால் மன நிம்மதி கெடும். ஏப்ரல், மே, ஜூலை மாதங்களில் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் குடும்பத்திலே உறவு நிலைகள் சுமூகமாகவே இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் பற்றின பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். திருமணம், வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, புதிய நிலபுலங்கள் வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குவது, சுப காரியங்களுக்கான நகைகள், துணிமணிகள், ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள் வாங்குவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் ஏற்படும். சகோதர வகையில் ஆதரவு, ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு யோகாதிபதியும் அதிர்ஷ்டத்தையும் தரும் கிரகமான சுக்கிரன் மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் உங்களுக்கு மிக அனுகூலமாகவே பலன்களையே தருவார். இந்த 3 மாதங்களிலும் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி ஏற்படும். திருமணம், விருந்து, பிறந்த நாள் போன்றவற்றில் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சியை அடைவீர்கள். சிலருக்கு விலை உயர்ந்த புதிய செல்போன், தங்கம், வெள்ளி நகைகள் போன்றவை பரிசாக கிடைக்கும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் அதற்கான சந்தர்ப்பம் அமையும். மிதுன ராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் புதிய விலை மதிப்புள்ள பரிசு பொருட்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டமான போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும்.
இதனால் மனதிலே பெருமையும் மனமகிழ்ச்சியும் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் உடல் நலம் மற்றும் மனநலம் எப்படி இருக்கும்? கடந்த 2.5 வருடங்களாக சனி பகவானுடைய பார்வை ஜென்ம ராசிகள் மீது இருந்ததால் உங்களுடைய உடல் நலம் மற்றும் மனநலம் இரண்டுமே பாதிக்கப்பட்டு இருந்தது. மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன அழுத்தம், வீண் சந்தேகம் போன்ற வகையில் பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தது. தவறான உணவு பழக்க வழக்கங்களாலும் உங்களுடைய உடல்நலம் பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தது. 2021வது ஆண்டில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் கேதுவும் 12இல் ராகுவும் சஞ்சரிக்கின்றார்கள். குரு பகவான் 2021வது ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை அஷ்டமத்து குருவாக சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டம சனி 2021வது ஆண்டு முழுவதுமே உள்ளது. இதனால் உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படும். நீண்ட கால நோய்களான சர்க்கரை நோய், சிறுநீரகம், நரம்பு, எலும்பு, இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி துர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6, 8ஆம் வீட்டின் அதிபதியுடைய தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு விபத்துக்கள், அறுவை சிகிச்சை செய்வதற்கான சூழ்நிலையும் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது விழிப்புணர்வுடன் இருக்கவும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை அஷ்டமத்து சனியால் ஏற்படும் பாதிப்புகளான ஏப்ரல் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் வரும் குரு பகவான் உடனுக்குடன் நிவர்த்தி செய்து தருவார். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை அஷ்டமத்து சனியால் ஏற்படும் பாதிப்புகளை ஏப்ரல் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் வரும் குரு பகவான் உடனுக்குடன் நிவர்த்தி செய்து தருவார். 6ஆம் இடத்தில் உள்ள கேதுவால் தியானம், யோகா செய்வது, உடல் பயிற்சி, சரியான உணவு பழக்க வழக்கங்கள் செய்வதற்கான ஒரு அமைப்பும் ஏற்படும். இதன் மூலம் உங்களுடைய உடல்நலத்தை பராமரிப்பதற்கான ஒரு அமைப்பும் உருவாகும். ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரையிலும், செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரையிலும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனியும் குருவும் இணைந்து உள்ளனர். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நலத்திலே மிகுந்த கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களிலும் கவனம் தேவை. நீண்ட கால நோயால் அவதியுறுபவர்கள் தங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளன்று திருக்கடையூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு சென்று ஆயுள் விருத்தி ஹோமம் செய்வது தேக ஆரோக்கியத்திற்கு நன்மையை தரும். சனிக்கிழமை அன்று உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்வது உங்களுடைய தேக ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை தரும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது வருஷம் அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அஷ்டமத்து சனி 2021வது ஆண்டு முழுவதுமே உள்ளது. மறைமுகமான போட்டிகள், எதிர்ப்புகள் ஏற்படும். அரசியலிலே முன்னேற்றம் அடைய தடைகள் குறுக்கிடும். உழைப்பு அதிகமாகவே இருக்கும். நம்பிக்கை மோசடி ஏற்படும். மிகவும் பொறுமையாக இருக்கவும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது வருஷத்தில் கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? புதிய வருடத்தில் அதிகமான தொழில் போட்டிகள் ஏற்படும். ஏப்ரல், மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதங்களில் பணவரவும் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? உடல் அசதி, மந்தம், சோம்பேறித்தனம் போன்றவை அதிகமாக இருக்கும். படிப்பிலே கவனக்குறைவு ஏற்படும். உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஏப்ரல் மாதம் முதல் மிக அனுகூலமான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. சிலருக்கு உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் ஒரு யோகமும் ஏற்படும். மிதுன ராசிக்கான 2021வது ஆண்டிற்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான கிழமை புதன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். அதிர்ஷ்டமான கல் மரகத பச்சை, வைரம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன், சூரிய ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் பெருமாள், மகாலட்சுமி. வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் ஜென்ம நட்சத்திர நாளில் ஸ்ரீ காளகஸ்தி சென்று வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் உங்களால் இயன்றவரை ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது மிகுந்த நன்மைகளை தரும்.